புலாத் அஹன் அப்படிங்கிற தொடருடைய ஒரு அமர்வு தான் இது சரியா கவலைப்படாதீர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கவலைதான் அவனை பின்னாடி தள்ளக்கூடிய ஒன்று முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையை பார்க்க விடாமல் நிகழ்காலத்தில் அவனை இருக்க விடாமல் கடந்த காலத்தை பற்றியும் அந்த எண்ணங்களை பற்றியும் அவனுக்கு கொடுத்து அவனை பின்னாடி இழுக்கக்கூடியது கவலைதான் அது ரசூ அஹ் சவாலிஸ்லமுடைய ஹதீத்கள் அடிப்படையில் மாம்கள் விளக்கம் சொல்லும்போது கவலை ஷைத்தானுடைய ஒரு பெரிய ஆயுதம் அந்த ஒரு முக்மீனுக்கு ஒரு ஷைத்தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டான்னா அந்த முக்மீன் ஒன்று அல்லாவை மறப்பான் அல்லது அவனுடைய வாழ்க்கையுடைய நோக்கத்தை மறந்து அவன் பயணிக்க ஆரம்பிப்பான் அதனால தான் அல்லாஹூ அப்புல்லாலமின் அல்லா இன் அவுலியா அல்லாஹ் லாஹுன் அலேஹிம் வலாஹுன் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள் ஒலய்சனூன் கவலை கொள்ள மாட்டார்கள் மீன் மீனானவன் கவலை என்பது அவனுடைய வாழ்க்கையில் வராத அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை எடுத்துக்கொண்டே இருப்பான் அது வராமல் இருக்காது இயற்கையான ஒரு மனிதனுக்கு கவலைகளும் சோகமான நிகழ்வுகளும் அவன் தன்னை தனிமைப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளோ அல்லது தன்னை தாழ்த்தி இருக்கக்கூடிய நிகழ்வுகளோ நடக்கும் ஒரு நாள் எல்லாருடைய வாழ்க்கையுமே இருட்டாகும் ஒரு நாள் எல்லாருமே வந்து கைவிடப்பட்டதாக உணர்வோம் எதுக்கு இந்த வாழ்க்கைங்கிற ஒரு விரக்தி எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு நாள்ல ஏற்படும் அது சைத்தான் டர்ந்து வரும் அல்லது அவனுடைய செயல்களுடைய காரணமாக கூட வரும் அந்த நேரத்துல ஒரு முக்மின் எப்படி நடந்து கொள்ளணும் தான் இறைமார்க்க நமக்கு அறிவுரை சொல்லி கொண்டே இருக்கும் அப்படி ஒன்று ஒரு விஷயம்தான் ஒரு முக்மீனுடைய வாழ்க்கையில கவலை அடையக்கூடிய செயல் செயல் அவனுக்கு ஏற்படுத்தக்கூடியதுல அவதூறுகள் ஒரு மனிதன் தான் செய்த குற்றத்தை பற்றியோ அல்லது செய்யாத குற்றத்தை பற்றியோ மனிதர்கள் பேசும்போதோ அல்லது செய்யாத குற்றத்தை அவன் மீது அவதூறா சொல்லும் போதோ ஒரு மனிதன் கவலை அடைந்து தன்னை இருக்கிக் கொள்கிறான் சரியா அல்லாஹு அபுல்லாலின் குரான்ல குறைஷிகள் காஃபிர்கள் அசுல்லாம் அலிசலாம் அவதூறு சொல்லும் போது அவர்கள் கவலை அடைந்தான் அவர்களை சொன்ன அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொன்னா அவர்களுடைய வார்த்தைகள் நபிய உங்களுக்கு கவலை அடைய செய்ய வேணாம் நான் அறிந்தவன் வெளிப்படையானவை மறைமுனை மறைமுகமானவை என்னன்னு சொல்லி நீங்க அதை குறித்து கவலை அடையாதீர்கள் சொல்லி அல்லாஹ் ரபுல் அபுல்லாலும் அல்லாஹுடைய தூதருக்கே அறிவுரை சொல்லும் போது மனிதர்களாகிய நாம் அல்லது சாதாரண மனிதர்களாகிய நமக்கும் இது மாதிரி நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் சரியா அந்த நேரத்துல எப்படி நடந்து கொள்ளதும் நடந்து கொள்ளணுங்கிற விஷயத்தை குறித்து தான் இந்த சின்ன சின்ன கொஞ்ச நேரம் தான் சலா அலிஸ்லாம் சொன்னாங்க மனிதர்களில் சிறந்தவன் அல்லது முமீன்களில் சிறந்தவர் யாருன்னா மனிதர்களோட கலக்காம எந்த சோதனைகளுமே அனுபவிக்காமல் இருக்கிற இருக்கிறவரை விட மனிதர்களோடு கலந்து மனிதனோட இயல்பமாக இயல்பான சுபாக சுபாகங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டு அதில் அல்லாவை பயந்து அதில் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையோடு சகித்து தான் ஒரு சிறந்த முன்னு சுலா சிறுலாம் சொன்னாங்க எனக்கு எதுவுமே அவதூறு வரக்கூடாது என்னை மக்கள் யாருமே தப்பாக பேசக்கூடாது மக்கள் எல்லாருமே நல்லது நல்லதா மட்டும் நடக்கணும் நல்ல விஷயங்கள் மட்டும் தான் என் காதல விழணும் நான் வந்து யாரோடையுமே கலக்க மாட்டேன் அதனால எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஓரத்தில் ஒதுங்கி உட்கார்றதை விட மனிதன் இயல்பான மனிதனுடைய சுபாகங்கள் கோடி கொடூரமான சுபாகங்கள் இருக்கும் எந்த ஒரு மனிதனும் பெரும்பான்மையான மனிதர்கள் நல்லாவ விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதருக்கு இன்னொரு மனிதரை பற்றி நல்லதை பேசுறதை விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் உயர்றதை விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் கண்ணியமாக இருக்கிறத விரும்ப மாட்டாங்க அல்லது அவருக்கு இல்லாத ஒன்று அவருக்கு இருக்கும்போது அவர் மேல அவர் பொறாமல் கொள்வார் வெறுப்பு கொள்வார் இது மாதிரி பல சுபாவங்கள் மனித மனிதர்களுக்கு இருக்கு இந்த மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டு அவர்களிடமிருந்து வரக்கூடிய சோதனையை அல்லாவிற்காக யார் பொறுத்து கொண்டிருப்பாரோ அவர்தான் சிறந்த மீன் சுலஹ்ஸ்வலா அலி செல்லம் நமக்கு எடுத்து சொன்னாங்க சுலஹ்ஸ்வலா அலி செல்லம் உடைய தோழர் அபுத்தர்தது எல்லா அவர்கள் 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 அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து சொல்றாரு தர்தா நான் மனிதர் மனிதர்களோடு இருக்கிறேன் சில நேரம் முல்லா இருக்குது முள் இல்லாத பூக்களை போன்றினுடைய வாழ்க்கை இருக்கு அவர்கள் அவர்களோடு இருக்கும்போது சில நேரம் முள் மட்டும்தான் இருக்கு பூவே இல்லை என்ன சொல்ல வர்றாங்க சில மணி சில நேரம் நல்லா இருக்கு மனிதர்களோட வாழும்போது சில நேரம் ஏண்டா வாழ்றோன்னு தோணுது மேலும் சொன்னாங்க அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டால் நல்லா நடந்துக்குறாங்க நடக்கலன்னு சொன்னா அவ்வளோதான் நான் இல்ல நான் நீ இல்ல நீ இல்லாமே ஆகிறனும்னு கூட நினைக்கிறாங்க நல்லா நடந்தா நடப்ப நல்லா நடக்கலையே அவ்வளவுதான் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சுவாகங்களை கூட மனிதர்களிடத்துல நான் பார்க்குறேன் என்ன சொல்ல வர்றாங்க மனிதர்கள் என் மேல கற்களையும் மு முற்களையும் கொண்டு நான் தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க எப்படி நடந்து கொள்ளணும்னு கேட்குறாங்க பபுத்தர் தாஸ் சொன்னாங்க அவங்களிடத்தில் உன்னுடைய மானத்தை கடன் கொடுத்து விடு அது உனக்கு வறுமையின் நாளில் உதவி செய்யும் நான் புரியுதா தமிழ் சுத்த இருக்கு நிறைய பேர் புரியாது அதாவது உன்னுடைய மானத்தை அவர்களிடத்துல கொடுத்துரு அவங்க பேசிட்டோம் நான் பற்றி என்ன வேணாலும் அவங்க பேசட்டும் நான் பற்றி என்ன வேணாலும் அவங்க சொல்லட்டும் அதை விற்று ஆனால் வறுமைன்னு ஒரு நாள் வரும் அந்த நாளில் உனக்கு அது உதவி செய்யும் சுல்லை சிவாலை சொல்ல முடியும் ஹதீஸ் அடிப்படையில் அவங்க சொன்னாங்க இதே புத்தர் தான் தான் இன்னொன்று சொன்னாங்க மானம் என்பது அல்லாஹ் அல்லாவுக்கு சம்பந்தப்பட்டது ஒருவனை கண்ணியப்படுத்துறது யார் நம்முடைய நம்பிக்கைப்படி அல்லாஹ் ஒருவனை இழிவுபடுத்துறது யார் அல்லாஹ் இடத்துல ஒப்படைச்சது உன்னை குறித்து ஒரு மனிதன் தவறாக பேசும் போதோ உன்னை குறித்து ஒரு மனிதன் தீயதாக பேசும் போதோ அல்லது உன்னோட ஒரு மனிதன் சண்டை போடும் போதோ இதல்லாம் அல்லாவிடத்தில் அதை ஒப்படைச்சது ஒருவேளை அதில் உண்மை இருந்தால் அவர் பேசுவதில் அல்லாவிடத்தில் நீ தௌபா செய்து கொள் தௌபா செய்து கொண்டு நீ பாவ மன்னிப்பு கேட்டதற்கு பிறகும் உன்னை உன்னை பற்றி மனிதர்கள் தவறாக பேசினால் அது இருந்து வரக்கூடிய சோதனை அதில் பொறுமையாக இருந்தான் ஸோல எவ்வளவு பெரிய அறிவுரை பாருங்க ஒருவேளை நீ உன் மேல அவதூறு சொல்லலை ஆனா உனக்கு அது அவதூறாக தோணுது அல்லது உன் தவறு தவறுதல் சொல்றது உனக்கு பிடிக்கல அப்படின்னா உனக்கு அல்லா எச்சரிக்கிறான் அவர்கள் மூலமாக நீ தனிமையோ தனிமையில் உட்கார்ந்து அல்லாவிடத்திலே தௌபா கொள் அதற்கு மேலும் உன் மானம் கண்ணியம் விளக்கப்பட்டால் அது அல்லாவிடம் இருந்து வரக்கூடிய சோதனை பொறுமையோடு அல்லாஹ் உனக்கு அதிலிருந்து உனக்கு விடுதலை தருவான் அல்லது அல்லாஹ் உனக்கு உனக்கு அந்த இடத்தை விட்டு அந்த செய் நீ விரும்பாத விரும்பாத முறையில் அல்லாஹ் உன்னை உயர்த்துவான்னு சொன்னான் இப்போ அபுதர்தாவுடைய ஹதி சொல்லக்கூடிய விஷயம் யாருடைய அதி அடிப்படையில் தான் சுல்லிசுடைய அதி அடிப்படையில் தான் யார் மறுமையில் ஒரு மனிதன் நன்மைகளோடு பறமையே என்ற சுல்லாஸ்லாம் கேட்கும் போது ஒரு மனிதன் செல்வத்தோடு வசதியோடு இருப்பவன் பறமையலை இல்லை அது இல்லாதவன் பறமையலை இல்லை நாளைக்கு மறுமையில் ஒரு மனிதன் வருவான் அவன் மலைகளும் நன்மைகளை சுமந்து வருவான் ஆனால் அவனுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் நிற்கும் அவங்க யார் அவன் அவனை பற்றி புறம்பேசி இருப்பான் அவனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் அவன் மீது அவதூறு சொல்லியிருப்பான் அவனைப் பற்றி பின்னால் பின்னால் அவனுடைய மானத்தை இருப்பான் அவனுடைய கண்ணியத்திற்கு பங்கம் விளைத்திருப்பான் அதனால் அவனுடைய நன்மைகள் அவருக்கு பங்கு வைக்கப்படும் பங்கு வைக்கப்பட்டு அவனிடத்தில் நன்மைகள் எதுவும் இல்லாத போது என்ன செய்யப்படும் அவர்களுடைய பாவங்கள் அவன் மீது சுமத்தப்பட்டு நரகத்தில் அவன் தூக்கி வீசப்படுவான் நன்மைகளோடு வந்த அந்த மனிதன் நரகத்தில் தூக்கி வீசப்படுவது வருபவன் தான் பரம ஏழை அப்போ ஏழ்மை என்ற ஒரு நாள் வரும் நன்மைகள் தேவையான ஒரு நாள் வரும் அந்த நாளில் அவர்கள் உன்னிடத்தில் உன்னை பற்றி உலகத்திலே பேசிய அந்த காரியங்கள் நீ மானத்தை அவர்களுக்கு கொடுத்துட்ட கடனா அவங்க பேசிட்டோம் அது உனக்கு உனக்கு அந்த நாளில் அது உதவி செய்யும்னு சொன்னாங்க தான் பிறரை பற்றி பேசும்போது நம்மளுடைய நாவுகளுக்கு அல்ல அச்சத்தை கொடுக்கணும் சஹாபாக்கள் ஒருவர் சொன்னார் அவருடைய சஹாபியோடைய பேர் தெரியல நீ யாரை பற்றியாவது பேச வேண்டும் என்றால் முதலாவது உன் தாய் தந்தையை பற்றி பேசி பிறத்தில் ஏனென்றால் உன் நன்மை ஒருவருக்கு கொடுக்கப்படுவதற்கு தகுதி உள்ளதாக இருந்தால் அது உன் தாய் தந்தை தான் நீ ஒருத்தரை பத்தி பேசும்போது உன் நன்மையை கொடுக்கற நீ செஞ்ச நன்மைகளை கொடுக்கற நீ செஞ்ச துவாக்களை கொடுக்கற நீ செஞ்ச தொழுகையை கொடுக்கற வம்ராவை கொடுக்குற ஹஜ்ஜை கொடுக்கற செஞ்ச தான தர்மங்களை கொடுக்கற அல்லா வந்து நீ பேசுனதுக்கு இது அப்படின்னு நடக்க மாட்டான் அல்லாஹ் வந்து மொத்த தூக்கி கொடுத்துருவான் மொத்த ஹஜ்ஜத்தை கொடுத்துருவான் மொத்த ஒம்பிராவத்தை கொடுத்துருவோம் அல்லாவிடத்தில் நன்மைகளுக்கு என்ன மதிப்பு இருக்கு அல்லாவிடத்தில் அந்த செயலுக்குரிய பாவத்திற்குரிய மதிப்பு தான் இருக்கு எவ்வளவு நன்மை செஞ்சாலும் அல்லாவுக்கு எனக்கு கிடைக்க போகுது இல்லை எதுவும் இப்போ அல்லாவுக்கு தேவை அவனுக்குரிய அவனுடைய ஈடு கிடைக்கணும் அந்த ஈடுக்கு பகரமாக எதை வேண்டுமானாலும் அல்லாஹ் கொடுப்பான் அதுவும் மானம் என்பது அல்லாவிடத்தில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் சுல்லாய் சுலா அலி இந்த நாளை விட இந்த வீட்டை விட இந்த ஊரை விட ஒரு மீனுடைய மானம் மேலாள்ந்தாங்க அர்பாவுடைய நல்ல பசுல்லா இஸ்லாம் சொன்ன அந்த மானம் அது ஒருவனுக்கு பங்கம் வைக்கப்படும் போது அல்லாஹ் வந்து ஹஜ்ஜியோ ஏன் பார்க்க போறான் அவனிடத்தில் இருக்கா இல்லையான்னு சொல்லி சரியா பிரசுல்ல இஸ்லாம் அலுவலிஸ்லம் உடைய அடிபில் அபு தத்தா சொன்னாங்க உன்னுடைய மானத்தை கொடுத்து விட அவர்களிடத்தில் அவர்கள் உனக்கு நன்மையாக நாளை மறுமையில் தருவார்கள் நீ ஏழ்மையில் இருக்கும் போது அப்போ அதை குறித்து கவலைப்படாத ஒன்று அல்லாவிடத்துல விற்று நீ பாவம் செய்திருந்தால் அல்லாவிடத்திலே தௌபா செய்து கொள் அண்ணா போன சொல்லியிருப்பேன் மனிதர்களிடத்திலே நம்ம பார்க்கறது அவங்களுடைய பாவங்களை மட்டும்தான் ஒரு மனிதன் உண்மையாவே தவறு செய்கிறான் அவன் மேலே மக்கள் விமர்சனம் செய்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம பார்க்கறது அவன் என்ன பாவம் செஞ்சான்னு சொல்லிதான் நமக்கு தெரியாத ஒன்று அவன் அல்லாவிடத்தில் அதுக்குரிய பாவம் முன்னிப்பை பெற்றானா இல்லையா என்றுதான் எல்லாருமே பாவம் செய்யக்கூடியவங்க தான் ஒருத்தர் மேல குற்றச்சாட்டை வைக்கிறோம்னா அந்த குற்றம் இல்லாத பல குற்றங்கள் நம்மள்ட்ட இருக்குல்ல அப்ப அந்த குற்றத்தை பத்தி பேசுறத நம்ம விரும்ப மாட்டோம் பட் நம்ம அவருடைய குற்றத்தை பத்தி பேசுறோம் இப்ப நமக்கு தெரியாது அவர் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டாரா அல்ல அதை மன்னித்து விட்டானா அல்லது அவர் அதை பாவம் மன்னிப்பாக கேட்கவில்லை என்றாலும் அவருக்கு இருக்கக்கூடிய நன்மைகளை அல்ல அவரை பொருந்திக் கொள்வானா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது சரியா நமக்கு என்ன மனிதனை பார்க்கும்போது அவன் என்ன பார்க்கறான் வெளிப்படை அவ்வளவுதான் அதை வச்சு மட்டும்தான் நம்ம பேசுவோம் வேற எதை பத்தியும் நம்ம பேச மாட்டோம் அவருக்கு தாடி இல்லைங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய பேச்சா இருக்கும் அவன் பொண்ணு ஹிஜாப் போடலைங்கிறது மட்டும்தான் தான் நம்மளுடைய பேச்சா இருக்கும் ஆனால் அவர் தாடி இல்லாமல் அவரை மன்னிச்சு சொர்க்கத்தை கொடுப்பானா நமக்கு தெரியுமா தெரியாது நம்ம அதை குறித்து மட்டும்தான் பேசுவோம் அது அவருடைய ஏழ்மை என்ன அவருடைய அவருடைய நிலைமை என்ன ஏன் அவரை அதை அதை செய்தார் எதற்காக செய்தார் எப்படி செய்தார் எதுவுமே நமக்கு தெரியாது நம்முடைய பார்வையில் பாவங்கள் மட்டும்தான் தான் இருக்கும் நான் சஹாபாக்களுடைய பார்வையில் அசுல்லாஸ்லம் நிலைக்கு நிலை நிலைநிறுத்த விரும்பினது எப்போதும் பாவம் மன்னிப்பேன் அவர் அல்லா இடத்துல யாரும் நமக்கு தெரியாது அவரை பத்தி பேசாத ஒரு ஒரு தோழர் மது குடிக்கிறார் தண்டனை கொடுக்கப்படுது சஹாபாக்கள் ஒருத்தர் சொல்றார் நாயடி படுற படுற மாதிரி அவர் பட்டு இருக்கிற திரும்ப திரும்ப இதே பாவத்தை செஞ்சுட்டுன்னு சொல்லி ரசு அவரை சபிக்காதீர்கள் அவர் அல்லாவையும் ரசூலையும் நேசிக்க சொன்னாங்க புரியுதா பிரசுல்லா சொல்ல விரும்பினது என்ன உங்களுக்கு தெரியாது அவர் செஞ்ச பாவம் தான் உங்களுக்கு தெரியும் அவர் அல்லாவிடத்துல இந்த பாவம் இல்லாத எத்தனை நன்மைகளை செஞ்சு மேல வந்திருக்காரு நமக்கு தெரியாது இல்ல விபச்சாரம் செஞ்ச அந்த பெண்ணு தான் உங்களுக்கு தெரியும் அந்த விபச்சாரம் செஞ்ச பெண் அந்த விபச்சாரியா இருக்கக்கூடிய ஒரு பெண் நாய்க்கு தண்ணி கொடுத்ததுனால அல்ல சொர்க்கத்தை கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியாது இல்ல சொல்ல சொல்ற வரைக்கும் அது என்னைக்கு ஒரு நடந்த சம்பவம் தானே அப்புறம் சொல்ல அந்த விஷயத்த சொன்னதுனால தானே அந்த பெண்ணுக்கு சொர்க்கம் கிடைச்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இப்போ அது மாதிரி எத்தனையோ பாவம் செஞ்ச மனிதர்களுக்கு அல்ல எத்தனையோ சொர்க்கத்தையும் அவருடைய அந்தஸ்தையெல்லாம் உயர்த்தி இருக்கும் போது நீங்க எப்படி அவங்கள பத்தி பேச முடியும் ஐஸ்வரத்யா அவமானப்படுத்தப்பட்டாங்க இல்லையா பெரிய ஒரு எலி அவங்க மேல போடப்பட்டுச்சு என்ன எலி நபியுடைய மனைவி வெளிப்படையா சொல்லணும் விபச்சாரம் செஞ்சதாக ஒரு அவதூறு கிளம்புச்சு நம்பல ஆனா ஐஸ்வரத் முன்னாடி சபைக்கு போய் அவக்கரதை வீட்டில் இருக்கிறாங்க தந்தைக்கு முன்னாடி ஹஸ்லிஸ் சொன்னாங்க ஐஷா நீ ஒரு வேலை செய்திருந்தால் மன்னிப்பை கேள் அல்லாம் மன்னிப்பான் ஏற்றுக்க முடியுமா ஐஷா ஒரு வேலைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நபி ஒரு வேலை நபி ஆயிஷா நீ செய்திருந்தால் அல்லா இடத்துல மன்னிப்பை தேடிக்கொள் நீ செய்யவில்லை என்றால் அதெல்லாம் உன்னை பாதுகாக்கட்டும் நான் ஐஷா ஏற்றுக்கவே முடியல அந்த வார்த்தையை ஏற்றுக்கவே முடியல அதான் சொல்லாட்ட பேசல அவங்க அதுக்கப்புறம் அல்லாட்ட ஒப்படைச்சிட்டாங்க அதெல்லாம் நீ பார்த்துக்கோன்னு சொன்னாங்க இப்பா அவங்கள பரிசுத்தப்படுத்தினான் அந்த பொறுமையின் காரணமா நபி யாக்கூப் என்ன சொன்னாரோ அதே வார்த்தையை நான் சொல்கிறேன் எனக்கு அல்லா அல்லாஹ் எனக்கு என்னவியா யாக்குப அலிக் இஸ்லாம் அபு யூசுப் அபு யூசுஃபுடைய தந்தை எதை சொன்னாரோ ஃபசபுருன் ஜமீர் அல்லாஹுல் முஸ்தானு அலா மத சிஃபூன் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் போதுமானவன் நான் பொறுமையை கடைபிடிக்கிறேன்னு யூசுஃபுடைய தந்தை எதை சொன்னாரோ அதை நானும் சொல்கிறேன்னு பொறுமையாக இருந்துட்டாங்க நான் சொல்லாட்ட எதுவுமே பேசல குதர்க்கம் பண்ணலை நான் என்ன எப்படி நீங்கள் சொல்ல முடியும்னு கேட்கல என்னையே நீ இப்படி பேசுறீங்கன்னு சொல்லாட்ட அவங்க கேட்கவே இல்லை எல்லா ட் படிச்சிட்டாங்க நீங்க யார் நல்லா முடிவு செய்யறதுக்கு பாம்பு நீ யார் முடிவு செய்யறதுக்கு எல்லாம் போதுமானவன்னு சொல்லிட்டாங்க இப்போ எல்லா வசனம் இறக்குனா அந்த வசனங்கள் தான் நமக்கு இன்னைக்கு உள்ள பாடம் எல்லாம் சொல்கிறான் பாருங்கள் உஃப் கி குரான் எடுக்கிறா கும் இந்த மாதிரி ஐஷா தேனாக மேல அவதூறு சொன்னவங்க உங்களுடைய கூட்டத்தில் உள்ளவங்க தான் அது உங்களுக்கு எந்த தீயும் தீமையும் கிடையாது ஒருத்தர் உங்களை பத்தி அவதூறு சொல்றதுனால அல்ல உங்களுக்கு பாவத்தை பத்தியோ பேசுறதுனாலயோ அல்லது செய்யாத செய்யாத பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்லா அவருடைய வார்த்தைகளை கொண்டெல்லாம் யாரையும் கணக்கிட இல்லை யா இவன் உன்னை பேசினான் அதனால நீ ஏன் பேசினா இவன் சொல்லி எல்லாம் நாளைக்கு மறுமையில கூப்பிட்டு கேட்க போறது இல்லை அவனுக்கு தெரியும் அது பாவமா அல்லது நீ ஏன் செஞ்சீங்க எதுக்கு செஞ்சீங்க அது செய்யலையான்னு சொல்லி அல்ல அதை பத்தி கேட்க போறது இல்ல பல் ஹுவயிருக்கும் அது உங்களுக்கு தான் நலவு ஏன் அளவு அவங்க யாருன்னு நீ தெரிஞ்சுக்கலாம் மனிதர்கள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம் எல்லா மனிதர்களும் உங்க பின்னாடி நலவு செய்யக்கூடியவங்க இல்லை நலவு நினைக்கக்கூடியவங்க இல்லை இல்ல மஷால் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர மனிதர்களுடைய இயல்பு அது பல்ஹுவயிருக்கும் அது உங்களுக்கு புரிய வைக்கும் அல்லா யாருன்னு உங்களுக்கு உங்க உடனிருக்க கூடியவர்கள் கூட உங்களை பற்றி தப்பாக பேசலாம் கூட பிறந்த தம்பி பேசலாம் மனைவி பேசலாம் உங்கள் குழந்தைகள் பேசலாம் உங்களோட தன் தாய் தந்தை கூட பேசலாம் உங்களுக்கு அது புரிய வைக்கும் இதான் யதார்த்தம் இதான் வாழ்க்கை உங்களுக்கு அல்லா மட்டும்தான் தீர்வு உலகத்தில் எல்லா ஒரு எல்லா மனிதர்களுடைய இயல்பும் அதுதான் மனிதனாக பிறந்தவனே குறைவு பெற்றவன் தான் இதில் பலு அஹைக்கும் அவங்க செஞ்ச பாவம் என்னவோ அதை அவங்க பெற்று தான் தீர்வாங்க அந்த பேசுனதுனால

ஒரு முக்மீனான ஒரு பெண் மேல இப்படி சொல்லப்படும் போது அல்லது முக்மீனானவர்கள் மேல சொல்லப்படும் போது முக்மீனாக இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் தங்களுக்கு நலவை அவர்கள் விரும்பி இருக்க வேண்டுமே தங்களுக்கு அவர்கள் நலவை விரும்பி இருக்க வேண்டுமே சொல்றான் ஒரு முக்மின் தன்னை பற்றி பிறர் பேசுவதை விரும்பாத போது அதே தான் அவன் பிறருக்கும் விரும்புவான் புரியுதா அதை நீங்க செஞ்சிருக்கணும்ல

அஃவாஹிக்கும் மாலைசலக்கும் பிஹி இல்மும் வதஹ்சபூனஹு ஹய்யனன் ஹுவ இன்தல்லாஹி அஸீம் நாவுகள் வெளியதா உங்களுக்கு அத பேசுது ஒருத்தர பத்தி பேசும்போது உங்களுடைய வாய்கள் வெளிப்படையாத சொல்ல ஆரம்பிக்குது அதுக்குரி எந்த அறிவும் இல்லாம எந்த ஞானமும் இல்லாம வதஹ்சபூனஹு ஹய்யனன் ரொம்ப லேசா எடுத்துக்கிட்டீங்களா ஒருவரை பத்தி பேசுறத ஓஹோ இந்த அல்லாஹ் அல்லாவிடத்தில் அது மகத்தானது மகத்தானது எப்போ சொல்றதா ஒருவர் செய்த பாவம் ஒருவர் செய்த பாவ மன்னிப்புடைய அங்கீகாரம் அல்லாவிடத்தில் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பாவத்துக்காக அவர் யாராகுவார் அல்லாவிடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நேசராகுவார் பாவத்திலிருந்து விலகி அல்லாவிடத்தில் தான் ஒப்படைச்சவர் யாராகுவார் அப்போ அவருடைய பாவம் மன்னிப்பு அவருக்கு கிடைத்ததுக்கு கிடைக்குதா இல்லைன்னு நமக்கு தெரியாது ஆனால் அவர் வந்து அதிலிருந்து விலகி விலகிற விலகிறதோடைய காட்சிகள் நமக்கு தெரியும் அப்படி இருந்த பிறகும் நீங்கள் அவர்களைப் பற்றி பேசினால் மன்னன் அதா லி வலி என் பக்கதா அதன் துகுபில் அல்லாஹுடைய நேசருக்கு நோவினை செய்பவர் யாரோடு போர் போர் செய்வார் அல்லாஹு தா சமூனஹு ஹையினன் எறநம்பிக்கை கொண்டு ஒரு மீனை பற்றி நீங்கள் பேசுறத சாதாரணமாக என்ன்கிட்டிங்களா இல்லை ஓஹோ இந்த அல்லாஹ் யாதையும் அல்லாஹ் அது மகத்தான காரியம் ஏதுக்கும் அல்லாஹ் தழவுதூலு மிஸ்லிஹி அபதன் பின் குண்தும் முக்மீனின் அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான் நீங்கள் உண்மையாகவே முக்மீன்களாக இருந்தால் இது போன்ற விஷயத்தில் ஒருபோதும் நெருங்காதீர்கள் ஒரு போதும் அபதன் ஒருபோதும் போயிடாதீங்கிறான் இதோ விட்டுட்டு அடுத்து அடுத்து பார்த்துக்கோங்க சொல்ல அபதன் ஒருபோதும் இந்த காரியத்தில் ஈடுபடாதீங்க எப்படி நீங்கள் உங்களுக்கு நலவி விரும்புவீர்களோ அது போல முக்மீன்களுக்கும் நலவி விரும்புங்க நீங்கள் ஒரு பாவம் செய்றீங்க வேறு ஏதோ ஒரு பாவம் செய்றீங்க அந்த பாவம் யாருடைய பார்வையிலும் பட போது அதை உங்களுடைய மானம் காக்கப்பட வேண்டும் நீங்கள் விரும்புனீங்கன்னா இன்னொருவருடைய மானத்தையும் அப்படி விரும்புங்க நீங்கள் செஞ்ச பாவத்தை விட அது கொடிய பாவமா சின்ன பாவமா பெரிய பாவமாக நீங்கள் முடிவு செய்ய முடியாது இந்த பாவம் அல்லாவுக்கு செய்யப்படுறது பல்லாஹ் ரப்புல்லால மீன் இதைத்தான் நமக்கு குரானில் அறிவுரையாக நமக்கு கொண்டு வரான் சரியா அதனால் இதனால் இதை மாதிரி காரியங்களை ஒரு மீன் கேட்கும் போது அவன் செய்யாத குற்றத்தை பற்றியோ அல்லது அவன் பாவ மன்னிப்பு கேட்ட ஒரு குற்றத்தை பற்றியோ மனிதர்களுடைய உள்ளத்தை நோவினை செய்யும் போது உடைக்கும் போது அல்லாஹுடைய வார்த்தை தான் அவனை சாந்திப்படுத்தும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிக்கு சொன்னது தான் ஓலக்கதுன்னா நபியே உங்களுடைய வார்த்தையால் உங்களுடைய உள்ளம் நெருக்கமாவதை நான் அறிகிறேன் எல்லா இடத்துல சுஜூதலை விழுந்துருங்க அல்லாவை புகழ்ந்துருங்கியக்கல் யக்கெயின் அல்லாவை தொடர்ச்சியாக வணங்கிக்கிட்டே இருங்க மரணம் வரைக்கும் ஒரு தவறு செய்கிறீங்க தவறுலேருந்து திருந்துட்டிங்க மக்கள் அதை பற்றி பேசுகிறாங்க அதோடு உங்கள் வாழ்க்கை முடிய இல்லை அந்த தவறோட அடுத்த மூச்சு இருக்குன்னா அதுலேருந்து விலகி நீங்க போறதுக்கு உங்களை அவகாசம் எல்லாம் கொடுத்துருக்கான் மனிதர்கள் கொடுக்குறாங்களோ இல்லையோ இவங்க இன்னைக்கு உங்களை உங்களோட இருப்பாங்க நாளைக்கு உங்களோட இருக்க போகிறது இல்லை மனிதர்கள் நீங்க மௌத்தாகிற வரைக்கும் தான் உங்களை உங்களுக்கு நீ மௌத்தாயிட்டீங்கன்னா ஒரு மூணு நாளில் மறந்துட்டாவும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம் சரியா உன் மனைவி உங்களுடைய குழந்தையெல்லாம் உங்களுடைய பெற்றோர் எல்லாம் யாராக இருந்தாலும் ஒரு பத்து நாள் உங்களை ஞாபகப்படுத்துவாங்களா அல்லது என்றைக்காவது உங்கள் பிறந்த நாள் வரும்போது உங்கள் ட்ரெஸ்ஸை பார்க்கும்போதோ அல்லது உங்களுடைய இதை பார்க்கும்போது ஞாபகம் வரும் ஒரு முப்பது வருஷம் போயிருச்சுன்னா அவ்வளவுதான் நான் சொல்ற மாதிரி தான் ஒரு நூறு வருஷம் போயிருச்சுன்னா நீங்கள் வாழ்ந்த அடையாளமே இருக்காது இரநூறு வருஷம் போயிடுச்சுன்னா நீங்கள் யாருன்னே இந்த உலகத்துக்கு தெரியாது போன நூறு வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் பாவம் செஞ்சாங்க நமக்கு தெரியுமா யார் யார் பாவம் செஞ்சா நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் பாவம் செஞ்சிருப்பா எதாவது தெரியுமா நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளவு பாவம் செஞ்சிருப்பாங்க தெரியுமா யாராவது பத்தி எதுவுமே தெரியாது நூறு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளை பேசவே மாட்டாங்க நிமிஷத்துக்கு அப்புறமே நம்மளை பேச மாட்டாங்க பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் நீங்க மற்றவர்கள் பேசுவதை குறித்து உங்களுடைய நிற்காதீங்க எல்லா ஒப்படைச்சிருங்க மெய்தியா இருந்துருங்க அல்லா உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பான் அவன் இடத்துல நீங்க போயிட்டீங்கன்னா சரியா இது மாதிரி காலம் உலகத்துல எல்லாருக்கும் வரும் அந்த இருள் வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் சூழும் இந்த உலகம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும் மனிதர்கள் புரிய ஆரம்பிப்பாங்க மனிதர்களுடைய நடவடிக்கைகள் புரிய ஆரம்பிக்கும் மனிதர்களுடைய உண்மை முகங்கள் புரிய ஆரம்பிக்கும் மனிதன் பின்னாடி எப்படி நடந்துப்பான் முன்னாடி எப்படி நடந்துப்பான் அவனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும் முன்னாடி பின்னாடி எப்படி இருக்கும் உங்கள் நலவு விரும்புவானா இல்லையா உங்கள் கண்ணியத்தை மனிதர்கள் பாதுகாப்பார்களா இல்லையா இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒரு நாள் புரிய வரும் இப்போ எல்லாமே கைவிடப்பட்டுட்டோங்கிற நிலைமைக்கு நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க இப்படித்தான் இந்த வாழ்க்கை இருக்குமா எதுக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு இந்த மனிதர்களுக்காக இந்த மனிதர்களோட நான் வாழணுங்கிற ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு ஏற்படும் அப்ப இந்த குரானுடைய வசனம் உங்களுடைய உள்ளங்கள்ல வரணும் அக்கும் ஐநமா குண்டும் எங்க நீங்க இருந்தாலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் எந்த மனிதர்கள் உங்களை கைவிட்டாலும் இந்த உலகமே உங்களை வந்து அங்கீகரிக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் உங்களோடு தான் உங்களுடைய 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 நிலைக்காகத்தான் நல்லா உங்களோட இருப்பான் அக்கும் மைனமாக்கும் தூண் எங்கு இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் அல்லா அல்லான்னு கேட்டா போதும் எல்லாம் நான் ஏழா இயலாதவன் என்னிடத்துல வந்துரு உன் இடத்துல வர ஆசைப்படுற அப்படின்னு நீங்க சொல்லிட்டா போதும் என்னை தனிமையில் நினைவு கூர்ந்தால் அவர்களை நானும் தனிமையில் நினைவு கூறுகிறேன் அவ்வளவுதான் ரப்பே நான் உன் அழைக்கிறையாள்லாம் உன் இடத்துல வர்றையாள்லான்னு சொல்லிட்டா போதும் நீங்க சொல்ல வேணாம் மனசில் நினைச்சா போதும் அல்லாஹ் உங்களை நினைவு கூர்ந்து விடுவான் அவ்வளவுதான் நீங்கள் ஒரு கூட்டத்தில் நினைவு கூர்ந்தால் நீங்கள் உங்களை உங்களை விட கண்ணியமான ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் உங்களை நினைவு கூறுவான் நீங்கள் நடந்து வந்தால் அல்லாஹ் விரைவாக உங்களை நோக்கி வருவான் அவ்வளோதான் அல்லாஹ் நம்மளை அங்கீகரிச்சா போதும் இந்த உலகத்தில் யாருடைய அங்கீகாரமும் நிரந்தரம் அல்ல இன்னைக்கு புகழக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு இகழ்வாங்க இன்றைக்கி இகழக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு புகழ்வாங்க இன்னைக்கு கெட்டவன்னு சொல்ற மனிதன் நாளைக்கு நல்லவன்னு சொல்லுவான் நாளைக்கு நல்லவன்னு சொல்லக்கூடிய மனிதன் அடுத்த நாள் கெட்டவன் சொல்லுவான் இதுக்கு பின்னாடியே நீங்க போய்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வாழ்க்கை இவங்க பின்னாடி தான் இருக்கும் என்ன நல்லா அங்கீகரிச்சா போதும் அவனுடைய அங்கீகாரம் எனக்கு இருந்தால் போதும்னு என்னைக்கு நீங்க முடிவெடுக்கிறீங்களோ அன்றைக்கி தான் வாழவே ஆரம்பிப்பீங்க அது வரைக்கும் தான் வாழ முடியும் அங்கீகாரம் தான் அவன்கிட்ட தான் என்னுடைய வாழ்க்கைன்னு முடிவெடுத்து இதெல்லாம் தூக்கி எரிஞ்சுட்டு ரப்பே நீ அங்கீகரிச்சுக்கோ நான் தப்பு செஞ்சா அவன்கிட்ட வர்றேன் நீ மன்னிச்சிரு அல்லது மனிதர்களுக்கு நான் தப்பு செஞ்சேன்னு அவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் மன்னிச்சிடுறான்னு சொல்கிறேன் அவ்வளோதான் முடியும் என்னால் அவன் கல்பை தரஞ்சு என்னை மன்னிச்சு மன்னிச்சிரு மண் மன்னிக்க வைக்க முடியாது எல்லாம் நான் கேட்டேன் எல்லாம் மன்னிப்பு மனம் திருந்தி அவரத்துலையும் மன்னிப்பு கேட்டேன் அவர்கள் அனிதம் செய்திருந்தார் அல்லது நான் உங்ககிட்ட செஞ்சுருந்தால் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் என்னை ஏற்றுக்கொள் எல்லாம் தான் சொல்கிறேன்னு நீங்கள் சொன்னால் போதும் அல்லாவுடைய அங்கீகாரத்தை மட்டும் விரும்பி வாழ்க்கையில் பயணித்தாலே لا تحسب إذا كريك أوليك لذلك كنا مكتبين جزاكم الله خير بارك الله فيكم